வாழைப்பூ. வாழைப்பூவின் நன்மைகள். வாழைப்பூவில் உள்ள பொருட்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைக்க உதவுகின்றன. குறிப்பாக நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக உள்ளது. வாழைப்பூவில் உள்ள சத்துக்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது உடலை நோய்களிலிருந்து பாதுகாக்கிறது. வாழைப்பூவில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுகிறது. மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது. வாழைப்பூவில் உள்ள பொட்டாசியம் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. வாழைப்பூவில் கால்சியம் உள்ளது. இது எலும்புகளை வலுவாக்க உதவுகிறது. வாழைப்பூவில் இரும்புச்சத்து உள்ளது. இது இரத்த சோகை உள்ளவர்களுக்கு உதவியாக இருக்கிறது. வாழைப்பூவில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது உங்களை நீண்ட நேரம் முழுமையாக உணர வைக்கும். மேலும் எடை இழப்புக்கு உதவும். வாழைப்பூ மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு தீர்வாக உள்ளது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு மற்றும் வலியை குறைக்க உதவுகிறது. வாழைப்பூவை வாரத்திற்கு இரண்டு முறை உணவில் சேர்த்துக்கொள்வது நல்லது என்று மருத்துவர்கள் பரிந்துரைக்கின்றனர். வாழைப்பூவை குழம்பு, பொரியல், கூட்டு, வடை போன்ற பலவித உணவுகளாக சமைத்து பயன்படுத்தலாம். வாழைப்பூ பாலூட்டும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்க உதவுகிறது. வாழைப்பூ பிரசவத்திற்கு பின் கர்ப்பப்பையை ஆதரிக்க உதவுகிறது மற்றும் இரத்தப்போக்கை குறைக்கிறது. வாழைப்பூவில் உள்ள vitamin A, B one, C, potassium, magnesium, phosphorus, zinc, calcium மற்றும் இரும்புச்சத்து போன்ற பல சத்துக்கள் உள்ளன. வாழைப்பூ இரத்தத்தில் தேவையில்லாத கொழுப்புகளை சரி செய்கிறது. இரத்த ஓட்டம் சீராக்குகிறது. வயிற்றுவலி உள்ளிட்ட வயிற்று பிரச்சனை உள்ளவர்கள் வாழைப்பூ சாப்பிடலாம். இது உடல் வெப்பநிலையை குறைக்கும் தன்மை கொண்டது. மலட்டுத்தன்மை பிரச்சனை உள்ளவர்கள் வாழைப்பூவை தொடர்ந்து சாப்பிடலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு சிறந்த மருந்து என்று சொல்லலாம். இரத்தத்தில் சர்க்கரை அளவை குறைக்கிறது. மூல பிரச்சனைகளுக்கும் வாழைப்பூ ஒரு சிறந்த மருந்தாக கருதப்படுகிறது.